ஐயா வணக்கம் ஐயா. நாங்கள் எங்களுக்கு வந்து ஆர்ஆர் நகர், இங்கே ஆர்ஆர் நகர் கோயில் கூடைக்கு ஆடு வாங்க வந்தோம். எட்டயபுரம் சந்தையில் வந்து ஆடு குறைஞ்ச விலைக்கு வரதா சொன்னாங்க. நாங்கள் வந்தோம், ஆடு வாங்க வந்தோம் வந்தோம் இனிமேல் தான் வாங்கணும். ஆர்ஆர் நகருக்கு வர்ற செவ்வாய் பொங்கல், நாளைக்கு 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 பொங்கல் வாங்க வந்தோம். என்ன எங்கள் முதலமைச்சர் ஐயாவுக்கு எங்களுக்கு நன்றாட நன்றி, வணக்கம்.
இந்த ஆடு பதினாலு ரூபா. இந்த கிடாயி பதினாலு ரூபா, இருபத்தி ஏழு ரூபா. இது பன்னெண்டு ரூபா.
இந்த ஆட்டு விலை பதினாறாயிரம்.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது கிலோ இருக்கும்.
அப்படிங்க அதுக்கு மாட்டேங்க அன்னைக்கே தான். ஆறாயிரம்.
இருபதாயிரம் சொன்னோம்னா ரெண்டு ஆடு.
பதினோரு ரூபா. இந்த ஆடு விலை எட்டு ரூபாய்க்கு விற்கும். எட்டு ரூபா தான். இந்த ஆடு தான் பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கும். இந்த ஆடு
ஆடு பன்னெண்டு ரூபா. ஆடும் குட்டியும் ரெண்டு ஆடு ஒன்று போட்டு.
இந்த ஆடு ஒன்பதாயிரம். இந்த ஆடு ஒன்பதாயிரம். ஒன்று ஒன்று.
ரெண்டு குட்டியோட இருக்கேன்.
எவ்வளவு?
பதினஞ்சு ரூபா. பதினஞ்சு ரூபாண்ணே.
குட்டி ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஏழு ரூபா ஏழு ரூபா ஏழாயிரம் ரூபா.
எதுனா எது சொல்ல வேண்டானே, சொன்னானே அது வேற மண்டேடி.
இங்க பேட்டி போட்டுக்கிட்டே அங்க போய் வியாபாரம், இங்க இங்க வியாபாரமே விற்க மாட்டேங்குது.
அஞ்சாயிரம் ரூபா கரையம் கொடுங்க.
தெல்லாது. நாங்க மாட்டி சூடு கொஞ்சம் துவைக்க முடியாது இல்ல நான் சத்தனை வாங்கி போக முடியா?
பதிமூன்றைங்காப்ல. பன்னெண்டு ரூபாய் தான் கேட்டா தான் அவங்க கேட்டு போறாங்க.
பதினேழு ரூபாய்க்கு கேட்கறது எத்தனை பேர் கேட்டாங்க? வேணாம் அப்படி பேசாதானே, நீங்க விலை சொல்லி நான் கேட்குறேன்.
இல்ல பன்னெண்டு ரூபாய் தான் கேட்டு போறாங்க. அதான் நான் கேட்டேங்களா, அதான் பன்னெண்டு ரூபாய் கேட்டாங்க, நீங்க பதிமூணு ரூபாய் கேட்க ஆயிரத்தி ரூபா கூட கேட்க பார்த்துங்க.
அது பதினேழு ரூபாய்க்கு கேட்டாங்க வேணாம்ல. நான் நின்ட்டேனே, ஏன்டா குறைச்சி கேட்குறேன்னு கேளுங்க.
நான் இப்ப என்ன சொல்ல, கூட சொல்லல.
ஒழுக்கமா எப்படி வேணும்? நாலே ஏழு ரூபாய் கொடுக்குறியா? ஆ, எப்படி வேணும்? நல்ல மாதிரியா?
இருபத்தெட்டாயிரம்.
எந்த ஊர் வியாபாரியா இருந்தாலும் சரியா? எந்த ஊர் வியாபாரியுமா நாங்க எப்படி வேணும்?
ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு
ஆறு மாதிரி சொல்றேன். எதுக்கு நாலாயிரம் ரூபாய்? எதுக்கு ஆறு மாதிரி தான் சொல்றோம்.
மூணு நாலு கிலோ இல்லைங்க.
எப்படி வேணும் கேளுங்கய்யா. பத்து ரூபாய் எடுத்து கேளுங்கய்யா.
வண்டியில் எந்த எந்த இருக்கு இது?
இது நான் பறந்து வழியா? இல்லையா கோயிலுக்கு பக்கம் ஐயா, பறந்து வழியா? என்னய்யா ஆறாயிரம் நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். பேட்டையில் சொல்லணுமா? ஆ, பேர் சொல்லணுமா? பேட்டையில் போய் கனகராஜ் பறந்தோழி கனகராஜ் மட்டும் போய் சொல்லிட்டு வாங்க. பேட்டையில் சொல்லுங்க. ஆ
ஒரு பத்து ரூபா எடுங்க, குட்டி பிடிக்காத தலைவரா.
எப்படி வேணும்? நான் சொல்றேன், நீங்க கேளுங்க. ஆ ஆ ஐயோ மேலே கேட்டால நீங்க எப்படி வேணாலும் கேளுங்க, அதை பத்தி சந்தோஷம். அது உயரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு.
பிள்ளை இருந்தாலும் போனவனு கேட்டுட்டு கருப்பா இருந்தாலும் அவருக்கு எவ்வளவு போட்டாலும் என்ன யோசிக்கான்.
வாங்கலையா? வாங்கணும் வாங்கணும், மேலே வாங்கணும். இல்ல இல்ல மேலே வாங்கணும் மாதிரி. ஆ எவ்வளவு?
ஐம்பது ரூபா சேர்த்து வச்சு முடிங்க.
என்ன ஐம்பது? என்ன ஐம்பது? ஐம்பது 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 ரூபாயில ஐம்பது ரூபா ஆகுப்பா. காப்பீடுக்கு நாலு வாரம் காப்பீடு சரியா போச்சு.
சரி,
விடுங்க. ஆ எவ்வளவு சொல்லுங்க? எவ்வளவு? ஏன்னா அப்படியே மூன்றரைக்கு மாதிரி கேட்டாச்சுண்ணே, கொடுக்க முடியாதுண்ணே. மேலே கட்டணா நான் அதுதான் நாலே ஏழு உங்கள்கிட்ட எல்லாருக்கும் நாலாயிரம் சொன்னேன், உங்கள்கிட்ட நாலே ஏழு ரூபா விலை சொல்கிறேன். எவ்வளவு
கொடுங்க கொடுங்க.
எவ்வளவு?
பேட்டை அவர் போட்டுக்கிறாரியா? எழு எண்பது ரூபா எண்பது ரூபா அவர் போட்டு சொல்லியா?
பேட்டி எழுநூறு தான் இருக்கியா? எழுநூறு தானே சொல்றியா? இந்த அந்த ஒருத்தன் பொம்மடி மூணு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மூணாயிரம் ரூபாய்க்கு அப்படியே மாதிரி கேட்டாச்சு.
ஏ பேட்டை எண்பது ரூபா கொடுக்கணும்லையா?
சொல்லிங்க, விற்கிற மாதிரி எப்படி கெடுக்காதீங்க.
கேளுங்கய்யா. நான் விற்க நீங்க வாங்குற மாதிரியே கெடுக்காதுங்க. சீரட்டும்.
விடுங்க விடுங்க.
எவ்வளவு?
மூணு இரநூறு தான் குட்டியா.
இல்ல
பேட்டை எண்பது ரூபா அவர் போடணும்ல.
எண்பது ரூபா பேட்டையில தான் வந்துட்டாங்க. நான் வேணா பேட்டையில எண்பது ரூபா எண்பது ரூபாங்கிறாங்க. எவ்வளவு?
இந்த மூணு மாதிரி போடுவோம்.
இல்ல ஐநூறுக்கு அப்படியே கேட்ட மாதிரிண்ணே.
ஊட்டி பிடிச்சாச்சு. தூக்குங்க.
ஆ, எட்டு ரூபா கரையும் சொன்னோம். எட்டு ரூபா கரையும் சொன்னோம்.
பதினாலாயிரம்.
ஆடு குட்டியும் பதிமூணாயிரம் ஐயா.
சொல்றதெல்லாம் சரிதான். அதுக்கு எதுக்கு
பதினோராயிரம் ஆடு குட்டி. இந்த ஒரு குட்டி குட்டி பதினோராயிரம்.
வித்துட்டு அடுத்த ஆள்கிட்ட போய் கொடுத்துட்டு போனா எப்படி? நீங்க வந்து கொடுங்க தம்பி கொடுங்கன்னு சொல்லியாச்சுன்னா நான் கொடுத்துடலாம். நாங்க பாட்டுக்கு.
ஆடு ஒன்று பதினஞ்சு கிலோ வரும். கேட்குறது வந்து ஐயாயிரத்து தான் கேட்காங்க. ரெண்டு ஆடும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்காங்க. முப்பது கிலோ வரும்.
நீ என்ன விலை சொன்ன?
நான் பன்னெண்டாயிரம் சொன்னேன்.
அடுத்தவன் கேட்கறதெல்லாம் இவர் எதுக்கு சொல்றாரு? ரெண்டாயிரத்துக்கு ஒருத்த கத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்துக்கு கொடுத்துருவியா?
சாவாடு சாவாடை வச்சிருக்கேன்.
சாவாடு நீ சாவாடு விற்கிற மாதிரி விலை சொல்லிக்கிட்டு இருக்கியா? சாயந்தரம் ஆறு மணிக்கு வரணும். நேற்று சாயந்தரம் அஞ்சு மணி ஆறு மணிக்கு.
என்ன செய்யணும்? நீங்கள் தான் கேட்கணும்.
நீங்கள் தான் சொல்லணும்.
இதை போட்டு நீங்கள் பதினோரு ரூபாய் கட்டுற அடுத்தோட சொல்ல எப்படி போய் நான் பார்க்க எவ்வளோ
ஒன்றுமே பாடமான வச்சுக்கிறது தெரியும். பதினோரு ரூபாய் கேட்டேன்.
அவர் இன்னைக்கு அந்த சந்தை இருக்கிற வச்சு பட்டிக்காட்டில் விலை கூட சொல்கிறாங்க. கிலோ ஆயிரம் ரூபா இங்கே பார்த்தா இரநூறுவா சம்பளம் கிடைக்கும்.
இங்கனே வாங்கி மாற்றிடலாம். அங்கே ஒன்றும் இருக்காது.
அஞ்சாட்டம் வாங்கி விற்றோம்னா ஐநூறு வீட்டை பத்து போயிடலாம்.
அதுக்காக தான் அதுக்காக தான் இங்கே ரெண்டை வாங்கிட்டு
பத்து பேர் செலவு இந்த ரூபாய் கொடுக்க கூட இங்கே கையில் பற்றி அங்கே வாங்கிட்டு போயிடலாம். அங்கே வாங்கி நம்ம டங்கு வர அங்கே ஒரு டயருக்கு எப்படி டவுஸ் போட்டு கொடுக்கல. நாங்களாம் ஒரு நேரத்துக்கு இப்படி வேட்டியை கட்டிட்டு மர தொட்டிக்குள்ள விற்றவங்க. மர தொட்டியில் இன்னைக்கு அந்த மாதிரி விற்க முடியுமா?
விற்கணும் விற்கணும்.
அன்னைக்கு விற்றோம், இன்னைக்கு விற்க முடியல.
இன்னைக்கு எடுத்தவங்கள வேட்டைக்காரன் இல்லை.
நீ கம்ப ஒரு ரெண்டு வாரத்துக்கு கூட வராங்க, மூணாவது வாரம் அங்கே போய் ஒரு ஐநூறுவா கூட விற்றுனா இந்த ஆடு ஆறாயிரத்தி ஐநூறு குத்துருச்சு அப்படிம்பா. அதே காவி மரம் டங்கு வர அந்த
இந்த ரெண்டும் என்ன செய்யணும்?
எப்படி விடுவ ரெண்டையும்?
என்னையா? ஆ
டை அடிச்சாருமா இப்படி வரக்கூடாது.
அரை கைத்தல கொடுத்தி வருங்க.
ஆ
அது நல்லா பார்த்து வாங்க. நீங்கள் நீங்கள் ஏமாந்து இல்லைன்னுமா, நான் ஏமாந்து இன்னொரு கறிக்கட்டை ஏமாற்றி இன்னைக்கு வந்து அழுதான் பத்திலா அப்படியே வா.
இன்னைக்கு பன்னெண்டு கொண்டு வந்து ரெண்டு குட்டி வித்துருக்கேன், பத்து குட்டி கிடக்கு.
எத்தனை பண்ணுங்க.
இன்னைக்கு விற்பனை இல்லை.
இல்லைம்மா, இந்த ஆடு மட்டும் பதினொன்று ஐநூறு கேட்குறேன் நான்.
இந்த ஆடு இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன், பதினாறு ரூபாய் கேட்க.
பாஞ்சு ரூபா சொன்னேன், பதினஞ்சு ரூபா.
இந்த ஆடு வந்து பதினாலு ரூபா குறையும்.
ஏன்னா இது பன்னெண்டாயிரம் ரூபா.
இதா பதிமூணு ரூபா.
இப்போ வந்துக்கு ஒத்த கடாய்க்கு கத்த கடாயா வச்சிருந்தேன், கத்த கடை வித்தாச்சு. போர் கடாய் ஒன்று தான் இருக்கு. இருபத்தி மூணு ரூபா சொன்னேன், இருபத்தி மூணு ரூபா. பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்காங்க. வாங்கின இருபதாயிரம். தண்ணின்னு ஒரு ஓட்டு போடல.
கேட்டாச்சு, அவர் தான் சொல்லணும்.
என்ன சொல்லு?
இருபத்தோரு ரூபா ஒன்று ரூபா.
இரநூறுவா சேர்த்து தரேன், வேணா அடுத்து
என்ன
தண்ணியில் இரநூறு.
பத்தொம்பது ரூபாய்க்கு கேள்வி கேள்வி.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்க.
எழுபத்தி ஏழு எவ்வளோ வருது? டேய், எழுபத்தி ஏழுல எவ்வளோ வருது? எழுபத்தி ஏழு பத்தாயிரம் கடை போட்டுட்டா. என்னடா எட்டு ரூபா
போட்டு ஏழாயிரத்தி எழுநூறு ரூபா. பத்தியா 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 ஒரே
அது நான் எல்லாம் ஒண்ணு நான் பேட்டு நான் போடணும்.
பேட்டையும் போட்டு விட்டியா? பத்தியா பத்தியா பத்தியா.
வாங்கியிருக்கேன் நான் ஏழாயிரத்தி எழுநூறு.
ஐயா, நாங்கள் வந்து குட்டி விற்க வந்தோம். குட்டி விற்க வந்தோம். என்ன ஜோடி பதினோரு ரூபாய்க்கு இருக்கு.
விளையாட்டு குட்டி,
எல்லாரும் விளையாட்டு குட்டி, செம்பாரி ஆடு எல்லாமே இருக்கு.
சம்சாரியா இன்னும் சரியா வரல.
ரெண்டு ரூபாண்ணே.
சோடி பதினொன்றரை, பதினொன்று ஐநூறு.
ஜோடி பதினொன்று சொல்கிறோம்ண்ணே.
குட்டி நல்லா எடுங்க, நல்லா எடுங்க.
எத்தனை?
பதிமூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
எத்தனை?
நாலு.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
என்ன சார்? ஆ, பதிமூணு ரூபா சார், ரெண்டு மாதிரி. ஆமாம்.
இல்லைம்மா, கடை வந்து இப்போ பதினோரு ரூபாங்க, பதினோராயிரம்.
எந்த டிவின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பக்கமே வராத, அங்கிட்டா போயிரு. நாங்க மேய்ச்சி எங்க வீட்டுல கொலை கிடக்கு, அது திங்கும். போயிட்டு வா, நீ போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
எதுக்கு பயப்பட போறேன்?
பன்னெண்டா பன்னெண்டாயிரம் பதினொன்றைக்கு ஆடு வாங்கி உனக்கு பத்தாயிரத்துக்கு ஆடு கொடுப்பாங்க. ஆ கணப்பா போயிட்டு வா. கணக்க. ஆ அது ஏன்டா ஒரு ரெண்டு ஏக்கர் அவத்தி கொண்ட இருக்கு, ரெண்டு ஏக்கர் நாத்து இருக்கு. அதை வாட்டு வீட்டுல நீங்க வெளியே போக நூறு நாள் வீட்டுல போயிட்டு வா.
நாங்களும் இடையும் தான்.
நீ இடையும் தான், நானும் இடையும் தான். போயிட்டு வா. இல்ல ஆடு பதினோரு ரூபா கிரயத்துக்கு வாங்கிட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு தரேன், ஒன்பது ரூபாய்க்கு தரேன்னா இன்னும் வியாபாரம் பக்கம் இன்னும் ஆட்டுக்கு ரெண்டாயிரம் தள்ளி வைக்கவா? அது காலம் வீட்டை குளத்துக்கிட்டு கிடக்கு. என்னத்த பேச வியாபாரம் பார்க்கவா? இப்படி வியாபாரம் பார்த்து பண்ணேன். ஏ ஏதாச்சும் விற்று தான் கொடுக்கணும் வியாபாரம் பார்த்து. ஏன் பணம் இன்னும் ஐம்பதாயிரம் நாள் வீட்டில் வச்சு காப்பாற்றுவேன். அதுக்காக அவங்க கேட்குற வரைக்கும் பண்ணிடவா?
இப்படி எங்க வாங்க? ஏழு ரூபா கொடு.
ரொம்ப அழுத்த வேண்டாம். நண்டு கழுதுதான்.
வாங்க வாங்க, ரூபாய்க்கு ரெண்டு வாங்கணும்ல. அப்படி எங்க வாங்க முடியும்? அஞ்சாறு ரூபா ஆறு ரூபாய்க்கு தராங்க. இதை கொண்டு போ. வாங்க வாங்க, இலசு வியாபாரம் கொண்டு போ. அது ஆகாது. ஒன்பது ரூபா கொடுங்க, ஒன்பது ரூபா.
நண்டு தானப்பா.
வாங்க, ஒன்பது ரூபா கொடுங்க, ஒன்பது ரூபா. வியாபாரம் வந்திருக்கா? ஒன்பதாயிரம் கொடுங்க. வாங்க இங்க வாங்க. இன்னைக்கு விலை கம்மி. வாங்க வாங்க வாங்க.
ஏழு ரூபான்னு கொண்டு ஓரத்தை கேட்டேன். அந்த சண்டை தான் கேட்டேன்.
அந்த சண்டு தான் எவ்வளவு?
அது என்னன்னே இருக்கு.
கறி கறி இருக்கு.
தோல் தான் இருக்கு.
அதான்
தோல் தான் இருக்கு.
பன்னெண்டு கிலோ கறி விழுவும்.
தோல் தான் இருக்கு.
பன்னெண்டு கிலோ பன்னெண்டு கறி விழுவும்.
போயாங்கிட்டு சவு தான் இருக்கும்.
சவு நல்லா இருக்கும். கறி நல்லா இருக்கும்.
சவு தான் இருக்கும்.
இதை கொண்டு யாருங்க? பதினோரு ரூபா கொடுங்க, கொண்டு வாங்க.
அது வேண்டாங்க, எனக்கு கொம்பு சரியில்லை.
ஆடு நல்லா இருக்கும்.
ஆறு ரூபா
வாங்கல.
அஞ்சாயிரம் நூறு ரூபாய் குறைச்சு
வாங்கல வாங்கல.
எனக்கு கொடுக்கலாம். இது அவ்வளோ அவ்வளோ ஒன்றும் பிரியமான வியாபாரம் கிடையாது.
இல்ல, வாங்கலாம். இது இது வாங்க, இது வாங்க.
பிடிச்சி வைக்கிற அளவுக்கு அவ்வளோ பிரியமான வியாபாரம் கிடையாது.
வாங்கல.